இந்த அட்ரஸ் கொஞ்சம் கேளுங்க.
Excuse me.
Excuse me, excuse me.
Daddy.
ஏய், யாரா அவங்க?
புதுசா இருக்காங்க.
அவரை பத்தி கேட்டா குழந்தை கூட பதில் சொல்லுங்க. வாங்க என் முன்னாடி நான் காட்டுறேன்.
ஏய், நீ என்னத்தடா காட்ட போற? பாப்பாய் நாம காட்டலாம்.
வாங்க வாங்க வாங்க.
அவன் கூட்டிட்டு போனா லேட் ஆகும். டேய், நீ சரியா உட்கார்றா, நான் கூட்டிட்டு போறேன் வாங்க.
இந்த ஊர் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஒரு மனுஷனை பத்தி கேட்டா ஊரே பதில் சொல்லுது. அண்ணா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க. எங்களை ஞாபகம் இருக்கா? ட்ரெயின்ல பாத்தீங்களே.
சரி சரி வாங்க.
உங்களுக்கு தகவல் சொல்லாம வந்ததுக்கு மன்னிக்கணும்.
வராங்கன்னு ஒரு தகவலும் சொல்லல, சொல்லாம கொள்ளாம புறப்பட்டு வந்துட்டாங்க.
அதிர்ஷ்டம்னா அப்படிதாம்மா வரும்.
இங்க பாரு, நீ பதட்டத்துல ஏதாவது பண்ணி வச்சிடாத.
சரிம்மா.
பதட்டப்படுறது இவங்க ஒன்ன சொல்றாங்க. பெரியவனே, வந்தவங்க நல்ல குடும்பம் தானே? சின்னவனே, அவங்க நல்ல குடும்பம் தானே?
சூப்பர்மா.
எல்லாரும் முடிவெடுத்த பிறகு என்ன இது கேட்கணும்?
ஏதாவது பேசணும்னா பேசுப்பா.
வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி பிளாக் அண்ட் ஒயிட் படம். அந்த படத்துல வர மாதிரியே உங்க மேல பாசம் காட்டுற எங்க வீட்டுல 2 பேர் இருக்காங்க.
வானத்தை போல படம் பாத்தீங்களா? அதுல இருக்கிற அண்ணன் தம்பி மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும். அவங்களோட தங்கச்சி. இதுக்கு மேல நீங்க எதுவும் பார்க்க வேண்டாம். ஆரம்பிங்க. சார் பிரசாதம் வாங்கிக்கோங்க. ஆமா அந்தாங்க பிரசாதம் வாங்கிக்கோங்கம்மா. கைப்பிடிங்க, வாங்கிக்கோங்கம்மா.
ஆஃப்டர் ஆல் ஒரு பிரசாதத்துக்காக மணிக்கணக்கில் என்ன நிக்க வைப்பீங்களா? என்ன யாருன்னு நினைச்ச? எம்எல்ஏயா? இந்த தொகுதியோட எம்எல்ஏ. ஒரு எம்எல்ஏவுக்கு கொடுக்குற மரியாதையா அது? கூப்பிடியா உங்க அதிகாரியை கூப்பிடு. எம்எல்ஏவை காக்க வைக்கிறீங்களா?
நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காது. கோயில்ல கூட்டம் அதிகம், என் கூட வாங்க, நான் வேண்டியதை பண்றேன்.
போங்க போங்க, போய் பிரசாதத்தை எடுத்துட்டு வாங்க.
எதுக்கு சிரிக்கிற? என்ன உனக்கு தெரியுமா? இல்ல எனக்கு தான் ஒண்ணு தெரியுமா? என்ன முன்ன பின்ன பாத்திருக்க?
நல்லா கேட்டுக்க போங்க. நீங்க வருத்தப்பட்டு இருந்ததை பார்த்தேன். பார்த்தும் பார்க்காம இருக்கிறத விட சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சா உங்க மனசும் குளிரும், எனக்கும் சந்தோஷமா இருக்கும். அவ்வளவுதாங்க. உங்களுக்கு கோவம் வருதுன்னா அது காரணம் இல்லாமையே போகும். எவ்வளவு உழைச்சிருப்பீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளவு சமாளிச்சு இந்த நிலைமைக்கு வந்திருப்பீங்க.
அது இல்ல, அது
4 பேருக்கு உதவி பண்ற பதவிக்கு வர எல்லாராலையும் முடியுங்களா?
இந்த சிஸ்டம் இருக்கு பாருங்க, இந்த சிஸ்டம் அது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
ஐயோ விடுங்க சார், நமக்கு எதுக்கு சார் சிஸ்டம் பத்திலாம். காலையில எந்திரிச்சா பேப்பர்ல என்னென்னவோ நடக்குதுன்னு தினமும் போடுறாங்க. தெய்வமே இந்த மாதிரி கஷ்டம் எதுவும் எனக்கு வராம பார்த்துக்கோன்னு வேண்டிக்கிற சாதாரண மனுஷங்க சார். முடிஞ்சா கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுவோம், இல்லைன்னா வீட்லயே கும்பிட்டுக்குவோம். முடிங்க பிரசாதம், முடிங்க முடிங்க.
எந்த ஊர் நமக்கு?
அது ரொம்ப தூரத்துல இருந்து வரேன் சார். இந்த என் பொண்ணோட கல்யாண பத்திரிக்கை இதை சாமி பாதத்துல வச்சு எடுத்துட்டு போலான்னு வந்தேன். அது என்னவோ சார், இங்க வந்தா தெய்வமே என் கூட வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங். தெய்வத்தை விட்டா வேற யார் சார் இருக்கா நமக்கு?
சரி, என் கூட வாங்க, சாமி பாதத்துல வைக்க சொல்றேன்.
இதுவரை ஏதோ பார்த்தோம் என்றால் சரியாகுமா? பாரம் என்பது சுமக்கும் வரை தெரியாதல்லவா? உறவுகள் துணையாய் கூட அருகில் இருந்த போதிலும் சிறிதேனும் பதட்டம் தான் வருமல்லவா? ஒரு பெண்ணால் கடினம் வாழ்வில் அது சகஜம்தானே. வேலை எல்லாம் தேடி வந்து சேரும் நம் முன்னே. இருந்தாலும் என் செய்வோம் சந்தோஷமாய் அதை முடிப்போம். ஒரு குறையும் இல்லாமல் முடித்து வைப்போமே.
பண்பான பெண்மணி இவளென்று உன் வாழ்வில் இணையும் உந்தன் கணவன் முன்பு நூற்றாண்டு பந்தமே இதுவென்று நீ வாழ வேண்டுமே என்றென்றும்.
யார் வந்திருக்காரு பாருங்க.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்க?
நல்லா இருக்குங்க ஐயா.
நம்ம ஊருக்காரர் தான். கொஞ்சம் வருஷம் முன்னாடி மெட்ராஸ் போய் பெரிய பணக்காரர் ஆயிட்டாரு. நல்ல மனுஷன். இவன் தான் பெரியவன், இவன் சின்னவன்.
எல்லாம் உங்க நல்ல மனசு. ஏம்பா என்ன செய்யற?
சொல்லுங்க தம்பி, ஐயா கேக்குறாருல.
சென்னையில வந்து பாருப்பா, நமக்கு பெரிய சர்க்கிள் இருக்கு. சொடக்கு போற நேரத்துல உனக்கு வேலைக்கு ஏற்பாடு பண்ணிடுவேன். உங்க அப்பாவுக்கு என்ன பத்தி நல்லாவே தெரியும். அனுப்பி வைங்க ஐயா, பையன் சும்மா இருக்கான்ல, நாங்க பாத்துக்கிறோம், ஒன்னும் கவலைப்படாதீங்க.
அனுப்பி அனுப்பி பார்த்துக்கலாம். கூட்டு போ.
வா தம்பி.
வாங்க, நீ கூட வா, நீ வாசலுக்கு போ, வா.
சரிண்ணே.
நீ சின்னவனா என்ன பண்ற?
கோடம்பாக்கம்.
கோடம்பாக்கத்துல எங்க இருக்க?
எங்க இடம் கிடைக்குதோ அங்க வாங்க.
குசும்பு.
நீ தான் பெரிய பையனா? என்னப்பா பண்ற?
பெரியவனா நீ என்ன பண்ற? எப்போ சின்ன வயசுல பார்த்தது உன்ன.
ஏண்டா பெரியவனே, நீ என்ன செஞ்சுட்டு இருக்க?
நான் என்ன செஞ்சா உனக்கு என்ன சித்தப்பு? கல்யாணத்துக்கு வந்துட்டீங்கல்ல, வயிறு முட்டை சாப்பிடுங்க, போயிட்டே இருங்க.
உங்க நண்பரை ஒரு 4 பந்தியில உட்கார வைங்க, அப்பதான் அவருக்கு வயிறு நிரம்பும்.
சொல்லி வச்ச மாதிரி இப்படி கேக்குறாங்க.
இவனுக்கு என்னடா ஆச்சு? அடுத்தவன் குடும்பத்துல ஆசிட் ஊத்துறதுல அவ்வளவு சந்தோஷம்.
போங்க போங்க, போய் சாப்பிடு.
எனக்கு தெரியுங்க.
போங்க.
இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு?
டேய், அந்த வாழைப்பழத்தை எப்படி குடுறா?
இந்த ஃப்ளவர்ஸ், இந்த டெக்கரேஷன் சூப்பரா இருக்கு.
என்ன இவன் எதிரில் நின்னுட்டு இருக்கான் நந்தி மாதிரி?
இவனுங்க அப்ப இவனுக்கு பொழைக்க கத்து கொடுக்காம சிரிக்க கத்து கொடுத்துருக்காப்பா.
கோவிந்தராஜனவ ஆளையே காணுமே.
பாத்தீங்களா, நீங்க வந்ததும் களை கட்டிடுச்சு. ஒருவேளை நீங்க வரலனாலும் வர்றேன்னு சொன்னதால களை கட்டியிருக்கோம். என்னம்மா மெலிஞ்சிட்ட, பலகாரம் சாப்பிடுறது இல்லையா? வாங்க வாங்க.
வாடா சின்னவனே, நல்லா இருக்கியா? மொத்தத்துல குடும்ப பெருமையை காப்பாத்திட்டீங்க, ரொம்ப நல்லா இருக்குடா.
அவங்க அவங்க வேல்யூ அவங்க அவங்களுக்கு இருக்கும். வாங்க.
நமக்கு இதெல்லாம் வராது. உங்க தம்பி நல்லாவே மேனேஜ் பண்றாரு.
சாவி எங்க இருக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சீதா, சீதா நல்லா இருக்கியம்மா? எவ்வளோ நாளாச்சு உன்னை பார்த்து.
இதோ இப்ப வந்துடுறேன்.
டேய் சின்னவனே, போய் சித்திய சீக்கிரமா வர சொல்லு.
ஏண்டா சின்னவனே, பார்த்தும் பார்க்காத மாதிரி போற?
அது
என் அண்ணன் பொண்ணை கட்டிக்கிறியா? ஏன் உன் அண்ணன் பொண்ணை தான் கட்டிக்கணுமா? அவன் கட்டிக்கிறதுக்கு என் பொண்ணு இல்லையா? என் மருமகனுக்கு யார் வேணாலும் பொண்ணு கொடுப்பாங்க.
இங்கே இருங்க, இப்போ வந்துடுறேன். முத்தனை பூசணிக்கா மாதிரி இருக்காங்க ஒவ்வொருத்தையும். இவளுங்களும் எப்படி இருந்தா இவங்க பொண்ணுங்க எப்படி இருப்பாங்க?
உங்க பொண்ணுங்க எல்லாரையும் கொடுங்க அவனுக்கு.
இவ ஏன்டி இவ்ளோ கோவப்படுறா?
சின்னவனே, சின்னவனே, ரொம்ப சீன் போடுற, அழகா இருக்கேங்கிற திமிரா?
ஹே பாலகுமாரா.
யார் அவ?
எவனோ ஒருத்தன் எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பான். அவனும் என்ன மாதிரி தான். ஒரு அழகான பொண்ணு தனியாக பேச வரும்போது எவனை அதை பார்த்துருவானோன்னு அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பான்.
நம்ம கூட இந்த மாதிரி தென்னந்தோப்புல கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஒருவேளை மழை வந்தா நனைஞ்சுக்கிட்டே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
மொத்தமாக கேட்டாச்சா? ம், கிளம்பு. ஒரு 10 நிமிஷம் இரு, இப்போ வந்துடுறேன். இங்கே இருக்கிற பல்பை விட இவ பொழிச்சுன்னு இருக்காள. சாப்பிட்றியா பரிமாறியா?
ரெண்டுமே தான்டா.
சீதா விஷயத்தை என்ன பண்ண போற? போற போக்க பார்த்தா பெரியவனுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிற முடிவில் இருக்காங்க போல இருக்கு.
அந்த விஷயம் தானே, சீதாமா பெரியவனுக்கு தான். என்ன சொல்றீங்க?
அது ஏதோ சொல்லுவாங்களே, வாயில இருக்கு வர மாட்டேங்குது.
பலகாரமா?
ஐயோ நீ வேற ஏதாவது பேசிக்கிட்டு டைமுக்கு கரெக்டா வர மாட்டேங்குது.
நீ சுமாரியா?
தகுதி அது அது இருக்கணும்.
சரி, அவனுக்கு இருக்குங்கிறியா இல்லைங்கிறியா?
ஐயோ,
தட்டி விட்டுக்க, தட்டி விட்டுக்க.
ஏய், தண்ணி கொண்டாங்கடா.
ம்.
ஏய் பெரியவனே, தண்ணி கொண்டு வா சீக்கிரம்.
டேய் சீக்கிரமா தண்ணி கொண்டாடா.
டேய் தண்ணி குடுறா, இதோ வந்துடுறேன்.
குடு.
ஃபுல்லா எடுத்துட்டு வரலாம்லப்பா. எதை பண்ணாலும் பாதி பாதியா பண்றது. ஆஃப் நாலேஜோட எந்த வேலையும் பண்ணாதீங்கப்பா. தென்னந்தோப்புல கல்யாணம் பண்ணிட்டா மட்டும் பெருமையாயிடுமா? வந்தவங்களே சரியா கவனிக்கணும்ல. அவனுங்களுக்கும் பாதி பாதி தான் சோறு போடுறீங்களா என்ன? எப்படா மாற போறீங்க நீங்கெல்லாம்? கேரக முடிச்சவன்.
முடிஞ்ச அட்சதையை போட்டு வயிறார சாப்பிட்டுட்டு போங்க. அதை விட்டுட்டு மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுறது. Half knowledge, half knowledge. முதல்ல நீங்க முழுசா கத்துக்குங்க.
அது என்னடா இப்படி பேசிட்ட?
இவனோட துர்பாகியம் என்னன்னா, உனக்கு ஒன்னும் தெரியாதுறாங்கிற உண்மையை நான் சொல்றது, அவனுக்கு தெரியாதுங்கிற உண்மையை அவன் மறுக்கிறது. இப்படிப்பட்டவனுக்கு சீதாவை கட்டி கொடுக்கலாமேன்னு நீங்க சொல்றது, அதையும் நான் கேட்டுக்கிறது.
நான் சீதாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கிட்ட சொன்னா? கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா? சொல்லியா? சொன்னா?
பெரியவனே என்னடா இது, எதுக்கு பண்ணி ஆவேசப்படுற? சீதாவை நீ கல்யாணம் பண்ணிட்டா விருப்பம் இல்லைன்னா கூட கன்னியாதானம் அவர் தான் பண்ணி வைக்கணும். நீ ஏன்டா சீதாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்ற? நாங்கெல்லாம் சீதாவை பொண்டாட்டி தான் நினைச்சிட்டு இருக்கோம். வா வா வா.
என்னை விடுங்க சித்தப்பா. பேச்சை எடுத்தாலே உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன தெரியும், எங்களை பத்தி உனக்கு என்ன தெரியும்? இவர் என்ன எங்களுக்கு பெருசா செஞ்சுட்டாரு? அடிச்சுன்னா மூஞ்சி பேர்ந்துடும். பேச.
என் பொண்ணு பார்த்து பேசி முடிக்கலன்னா நல்ல சம்பந்தம் பார்த்து கட்டி வைக்க வக்கு இல்ல உங்களுக்கு. அந்த கணக்குப்படி பார்த்தா காலம் பூரா எங்க காலை கழுவி அந்த தண்ணியை தலையில தெளிச்சுக்கணும். பைசா பிரயோஜனம் இல்ல, தேவையில்லாத மன கஷ்டம்.